வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. உலகளவில் முக்கிய இசையமைப்பாளர், ஆஸ்கர் விருதுகளை வென்றவர், தமிழின் தன்னிகரற்ற கலைஞர், பாடகர் என சொல்லிக்கொண்டே போகலாம். இசை புயல் என்று சொன்னாலே அனைவருக்கும் தெரியும். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் வீட்டில் தற்போது புதிய புயல் வீசியிருக்கிறது. திருமணமாகி இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து கணவர் ரஹ்மானை பிரிவதாக அவர் மனைவி சாய்ரா பானு அறிவித்திருக்கிறார். அவரின் இந்த அறிவிப்பு தற்போது இணையத்திலும் சமூக வலைதளங்களிலும் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. முன்னதாக அவரது மருமகனும் இசையமைப்பாளருமான ஜி we Prakash Kumar மனைவி நீண்ட நாள் காதலி சைந்தவியை பிரிவதாக அறிவித்து புயலை கிளப்பினார். தற்போது அவர்களின் குடும்பத்திலேயே அடுத்து விவாகரத்து சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் சாய்ரா பானுவுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதி திருமணம் நடந்தது. இவர்களுக்கு ரஹீமா, ஹதீஜா என்ற இரு மகள்களும் அமீன் என்ற ஒரு மகனும் உள்ளனர். ஆஸ்கர் நாயகன் என்றும் அழைக்கப்படுபவர் ஏ ஆர் ரஹ்மான் தான் தற்போது திடீரென சாய்ரா பானு பிரிவதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதனால இவர்களது இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை பிரிவதாக அவரின் மனைவி சாய்ரா பானு அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஏ ஆர் ரஹ்மானுடனான இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண உறவு முடிவுக்கு வருவதாக கூறியிருக்கிறார். தனது வாழ்க்கையின் இந்த கடினமான காலகட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து தனி உரிமையையும் புரிதலையும் வேண்டுவதாகவும் சாய்ரா தெரிவித்திருக்கிறார். ஏ ஆர் ரஹ்மானை பிரிந்த மனைவி சாய்ரா பானு பிரிவுக்கான காரணம் குறித்து இப்படி தெரிவித்திருக்கிறார். தங்களது உறவுல ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு பிறகுதான் இந்த முடிவை எடுத்துள்ளாராம். ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் பதட்டங்களும் சிரமங்களும் தீர்க்க முடியாத இடைவெளியை உருவாக்கியுள்ளதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சோ இந்த விவாகரத்து பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.